சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது குறித்து சிபிஐ விசாரிக்கிறது. மாணவர்களிடம் பணம் பெற்று நீட் தேர்வு வினாத்தாளை கசியவிட்டது தொடர்பாக ஜார்க்கண்டின் ஹசாரிபாகை சேர்ந்த தனியார் பள்ளி தலைமை ஆசிரியர் இசான் உல் ஹக் உள்ளிட்ட இருவர் கடந்த வாரம் சிபிஐயால் கைது செய்யப்பட்டனர். ஹசாரிபாக் நகரின் தேர்வு மைய ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்ட இசான் உல் ஹக் அங்குள்ள அனைத்து தேர்வு மையங்களுக்கும் வினாத்தாள் அனுப்புதல், விடைத்தாள்களை சேகரித்து என்டிஏவுக்கு அனுப்புதல் உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகளை செய்துள்ளார். அப்போது மாணவர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் வாங்கி முன்கூட்டியே வினாத்தாளை கசியவிட்டது விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதேபோல் பீகார் மாநிலம் பாட்னாவில் அசுதோஷ் மற்றும் மணீஷ் பிரகாஷ் ஆகியோர் மாணவர்களிடம் பணம் பெற்று நீட் வினாத்தாளை முன்கூட்டியே லீக் செய்துள்ளனர். குறிப்பிட்ட மாணவர்களை ஓரிடத்தில் தங்க வைத்து விடைகளை படிக்க வைத்துள்ளனர். அங்கிருந்து தனியார் வாகனத்தில் தேர்வு மையங்களுக்கு அழைத்துச் சென்று மனப்பாடம் செய்த பதில்களை அப்படியே எழுத வைத்ததும் சிபிஐ விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து அசுதோஷ், மணீஷ் கைதாகினர். இதேபோல் குஜராத்தைச் சேர்ந்த தனியார் பள்ளி நிர்வாகி மற்றும் மீடியா நிறுவனத்தைச் சேர்ந்த மார்க்கெட்டிங் பிரதிநிதியும் கைதாகினர். ஜார்க்கண்ட் மாநிலம் தன்பாத்தைச் சேர்ந்த அமன் சிங் என்பவரை நேற்று சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். நீட் முறைகேடு தொடர்பான வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் அமன் சிங் இன்று மதியம் பாட்னா சிபிஐ சிறப்பு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். கோர்ட் உத்தரவுப்படி அமன் சிங்கை சிபிஐ அதிகாரிகள் காவலில் எடுத்து விசாரிக்க உள்ளனர். அவரிடம் நடத்தப்படும் விசாரணையில் இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் பலர் கைதாகலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக சிபிஐ தரப்பில் கூறப்பட்டுள்ளது.